Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer, offer, offer தான். நிறைய கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எல்லாருமே அமௌண்ட் போட்டீங்க. போட்டவங்களுக்கு எல்லாமே அந்த சாரீ சேல்ஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய கஸ்டமருக்கு கொடுக்காம இருக்கும் அந்த 150 சாரீ. அந்த ஆஃபரை இன்னைக்கு, இன்று இப்படம் கடைசிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒன் டே மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த ஆஃபர் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். ஜாயிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு எல்லோல பின்னி பனாரசி அந்த மெட்டீரியல், நல்ல ஒரு புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. சிங்கிள் ஃப்ளீட்டில் கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ரெட்டிஷ் மெரூன், செமையாக இருக்குது. கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப்பு செம. இது லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். ஆக்சுவலாக அந்த பிராண்டில் எப்படின்னா அந்த கார்னரில் த்ரெட் வரும். இது வந்து பார்டரை ஸ்டிச் பண்ணுறதுக்காக அந்த பர்பஸ்க்காக அப்படியே விட்டுருப்பாங்க. ஆனால் இது வாஷ் பண்ணால் ஷ்ரிங்க் ஆகிடும். அந்த மாதிரியான இதுதான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் ப்ளூ, நல்ல ஒரு லைட் சாக்லேட் ப்ரௌன், இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பீட்ரூட் பிங்க், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். வாஷ் பண்ணால் போகாது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான parrot green, leaf green combination செமையா இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் கிரீன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அந்த பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த பிரிண்ட் போகாது. அம்பிகா சாரீஸ் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் கிரீன், இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் போயிடுச்சு. பிங்க் மட்டும்தான் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு பார்டர்ல எம்போசிங் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. டெம்பிள் டிசைன், நல்ல ஒரு டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதுல ஒரு சின்ன மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. இது வந்து உள் பக்கம் தான் வரும். அதனால இது ஒரு ப்ரைஸ் 100 ருபீஸ் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இந்த பார்டர் வரப்ப இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் வந்து ரெட்ல இந்த மாதிரி டாட்ஸ் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல், செல்ஃப் டிசைனாக அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன் டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல், நல்ல ஒரு ஒயிட் பேட்டர்ன்ல அந்த டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. நிறைய saree வந்து ஒரு சிலருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அது ஒரு சிலர் அதே saree வந்ததுன்னா, ஏன்னா அடுத்தடுத்த பண்டல்ல ஒரு சில நேரம் வரலாம், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அந்த ப்ராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஆர்கன்சா மெட்டீரியல், நல்ல ஒரு வுடன் ப்ரௌன் கிராஸ் டிசைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதுல ஒரு சின்ன மிஸ்டேக், இந்த சின்னதாக ஒரு டேமேஜ் இருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 100 ஒன்லி. மஸ்டர்ட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டூபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ, லைட் ப்ளூ, நல்ல ஒரு டபுள் கலர் பிளைன் saree வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல் மெரூன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நேற்று இந்த saree நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அது அடுத்த பண்டல்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு எல்லோ பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இந்த அம்பிகா சாரீஸ்ல மொத்தம் நாலஞ்சு கலர் இருக்கு, நாலுமே சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒயின் எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல நல்ல ஒரு எல்லோ ஒயின் காம்பினேஷன் சூப்பர். இதோட பிரைஸ் 150. அழகான நல்ல ஒரு எல்லோ பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஸ்டஃப் செம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் ஸ்டஃப் சூப்பர்பா இருக்கு. பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆர்கன்சா பேட்டர்ன். இதுலயும் ஒரு சின்ன டேமேஜ், அந்த சிசர் பட்ட மாதிரி ஒரு இது. ஆனா இது உள் பக்கம் தான் வரும், வெளியில தெரியாது. இதோட பிரைஸ் 100 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த saree நேற்று ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. பயங்கர ஒரு நிறைய பேருக்கு சோல்ட் அவுட் சோல்ட் அவுட்னே சொல்லியிருந்தோம். அடுத்த பண்டல்ல அந்த saree இருந்தது. பிளவுஸ் மேவும் நல்ல ஒரு பிளைன் சாரியில இந்த மாதிரி நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வர்றப்ப சூப்பர்பா இருக்குது. இதெல்லாம் போட் நெக் போட்டு வியர் பண்றப்ப இன்னும் ரொம்ப ஸ்டைலாக காமிக்கும். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஆர்கன்சா காட்டன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு ராயல் ப்ளூ. நேற்று இதுல பிளாக் போட்டிருந்தோம், பயங்கர டிமாண்டா இருந்தது. சித்தார்த் அந்த பிராண்ட் தான். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அதில் ஒரு soft linen cotton, red blue combination செமையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா ப்ளூல வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150.
அழகான நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல். சாட்டினா நல்ல ஒரு ஹெவி சாட்டின், லைட் எல்லோ. இந்த சாரியில் என்ன ஒரு பியூட்டினா டபுள் சைடுமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். இங்கே லைட் லெமன் எல்லோ, இங்கே டார்க் எல்லோ. செமையா இருக்குல்ல? இதோட price 150 only. Brasso pattern, maroon green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டெம்பிள் டிசைன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு plain saree, rose milk colour, colour super இருக்கு. கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போறப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150. நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர்ல எம்போசிங் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான சாண்டல், சித்தார்த் அந்த பிராண்டு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ரெட்ல வர்றப்ப செம. இதோட price 150 only. Light lemon yellow, pink, நல்ல ஒரு ஆரஞ்சு, இந்த காம்பினேஷன் ஷிபோரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப சூப்பர். இந்த வீவிங்லேயே இந்த மாதிரி காந்தா வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft organza material, peach colour. இதுலயும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டா சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு சித்தார்த் cotton, plain yellow, double side border pattern. Blouse மேவும் நல்ல ஒரு மெரூன்ல வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சந்தன மஞ்சள், அதுல horizontal lines, double side border pattern super. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல், ஆரஞ்சு. இதுவுமே 2 இன் 1 பர்பஸ் தான், ரெண்டு சைடுமே வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான பேட்டர்ன் தான் இது. நல்ல ஒரு செல்ஃப் டிசைனா வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு கிரீன், என்ன கிரீனே சொல்ல தெரியல, அந்த பாசிப்பருப்பு கிரீனும் இல்லாம மெஹந்தி கிரீன் டார்க்கா இல்லாம அந்த மாதிரியான கலர் சூப்பர்பா இருக்கு. பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல டபுள் சைடு பார்டர் வந்து ரெட் கலர்ல பார்டர் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான soft Poonam, orange wine colour combination ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. பர்பிள்ல குட்டி குட்டி பூ டிசைன் வந்து மஸ்டர்ட் பர்பிள் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ராசோ பேட்டர்ன், ஆரஞ்சுல அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் வந்து நல்ல ஒரு மெரூன் எல்லோ காம்பினேஷன் சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஒரு பிங்கிஷ் ரெட், ரெட்டிஷ் பிங்க் அந்த மாதிரியான கலர், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா, செமையா இருக்கும். ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஆனால் மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பார்க்க பிளைன் சாரி மாதிரி இருக்கும், ஆனால் செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப சூப்பர். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா செம்மையா இருக்கும். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஆஃபர் இன்னையோட முடிஞ்சது. ஏன்னா நிறைய பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே இதில் ஒரு 2000, 2500 பீசஸ் கிட்ட இருந்தது. எல்லாமே சிங்கிள் பீஸாக இருந்ததுனால தான் இந்த ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.